அன்பார்ந்த நலம் தரும் ஜோதிடம் சேனல் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காண இருப்பது C A chartered accountant auditor படிப்புக்கு யார் ஒரு நல்ல நிலைமையில் படித்து நல்ல ஒரு ஆடிட்டராக வலம் வருகிறார் என்று பார்ப்போம். சிஏ சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்க்கு ஆடிட்டருக்கு பொதுவாக எந்த கிரகம், இரண்டு கிரகம் அதுக்கு நன்மை செய்கிற கிரகம். அந்த இரண்டு கிரகத்தில் முதன்மையான கிரகம் புதன், புதன் பகவான். ஏன்னா புதன் என்றால் புதன் கணக்கு கணக்கு சம்பந்தமான படிப்புக்கு புதன் பகவான் வலுப்பற்று ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் இவர் சிஏ படிப்பு நல்ல முறையாக படிப்பார். சில பேர் படிப்பார்கள், மறுபடியும் எக்ஸாம் எழுத திரும்ப அது எக்ஸாம் எழுதி நல்ல ஒரு அக்கௌண்டன்ட் சார்ட்டர்ட் அக்கௌண்ட் எக்ஸாம் எழுதி நல்ல ஒரு ஆடிட்டராக வரம் வரத்துக்கு, அது மூலியம் நல்ல வருமானம் பெற்று நல்ல தொழில் செய்து நல்ல ஜீவனம் வரத்துக்கு புதன் மித முதன்மையான ஒரு கிரகம் என்றால் புதன் ஆட்சி உச்சம் பெற்றிருந்து நன்கு அமைந்து அது இருந்தால்தான் இந்த சார்ட்டர்ட் அக்கௌண்ட் என்ற படிப்புக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். ஆகவே புதன் புதன் கிரகம் எங்கே அமைய வேண்டும் என்று பார்ப்போம். அதன் பிறகு இரண்டாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் மிக முக்கியமான ஒரு இரண்டாம் அதிபதி கூட பத்தாம் அதிபதி கூடயோ புதன் தொடர்பு இருக்க வேண்டும். அல்லது இரண்டாம் அதிபதி இரண்டாம் வீட்டில் அல்லது பத்தாம் வீட்டில் புதன் சான்று ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால், புதனோட நட்சத்திரத்தில் இருந்தால் இவர்களுக்கு நல்ல ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் என்ற படிப்பு படித்து ஆடிட்டர் தொழில் நல்லபடியாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் குரு இரண்டாவது ஒரு கிரகம். ஏனென்றால் குரு முக்கியமான கிரகம். பணம் பணம் சம்பந்தப்பட்ட தனம் சார்ந்த ஒரு தொழில். ஏனென்றால் இவர்களுக்கு ஆடிட்டர் அவர்களுக்கு போயிட்டு ஒரு கம்பெனிலேயோ எங்கே ஆடிட்டர் செக் பண்ணும்போது அவர்களுக்கு வரவு செலவு என்ற ஒரு நிதி சம்பந்தமான ஒரு தொழில் இருந்தால் குரு குரு பகவான் அங்கே வருகிறார். ஏனென்றால் குருவும் இணைந்துதான் ஒரு ஆடிட்டர் நல்ல ஒரு வலுவாக இருந்தால்தான் குருவும் தொடர்பு இருக்க வேண்டும். இரண்டாம் வீட்டு அதிபதியோடு பத்தாம் வீட்டு அதிபதியோடு குரு பகவான் சம்பந்தப்பட்டிருக்க வேண்டும். ஆகவே புதனும் குருவும் சேர்ந்து இரண்டாம் வீட்டில் இருந்தாலோ பத்தாம் வீட்டில் இருந்தாலோ அல்லது இரண்டாம் அதிபதியோடு பத்தாம் அதிபதியோடு குரு பகவானும் புதனும் முதன்மையான கிரகம் சம்பந்தப்பட்டு இருக்க வேண்டும். புதன் நட்சத்திரத்தில் இருக்க வேண்டும். இந்த அமைப்பில் இருக்கிற ஜாதகக்காரர்கள் சார்ட்டர்ட் அக்கௌண்ட் பாஸ் பண்ணி இவர்களுக்கு ஆடிட்டரில் மிகப்பெரிய ஒரு ஆடிட்டராக வலம் வருவார். ஆகவே உதாரணத்துக்கு நாம் எடுத்துக்கொண்டால் சிம்ம லக்கணம், சிம்ம லக்கணம் இரண்டாம் அதிபதி புதன் உச்சம் பெற்று இருக்கிறதுனால இவங்களுக்கு குருவோட பார்வை கிடைக்கிறதுனால இவர்களுக்கு Auditor தொழில் மிக நல்ல ஒரு நிலைமையில் வருவார்கள். ஏன்னா குரு பார்வை கிடைத்து புதன் உச்சமாக இருக்கிறதுனால Auditor தொழில் நல்ல ஒரு விதமாக வரும். அதே போல் எந்தெந்த ராசியில் புதன் இருந்தால் மிதுன ராசி, கன்னியா ராசி, ரிஷப ராசி மற்றும் மகர கும்ப ராசிகளில் இருந்தால் புதன் நல்ல ஒரு உச்சத்தில் ஒரு Auditor வலம் வருவார். இது இல்லாமல் தனுசு ராசியில் இருந்தாலும் புதன் வலுப்பெற்று இருப்பார். ஆகவே வலுப்பெற்ற ஒரு புதன் குருவோட பார்வையில் மேலும் வலுப்பெற்று இருந்தால் இவர்களுக்கு Auditor தொழில் மிக அற்புதமாக வரும். அதன் மூலமே ஒரு ஜீவனஸ்தானம். ஏனென்றால் முக்கியமாக தனஸ்தானம், தனம் வரக்கூடிய இடம் இரண்டாம் இடம், பத்தாம் இடம் ஜீவனஸ்தானம். குருவும் புதனும் சம்பந்தப்பட்டு குரு புதன் ஆட்சி உச்சம் பெற்று புதன் இரண்டாம் அதிபதியோடு இல்லை பத்தாம் அதிபதி தொடர்பு கொண்டிருந்து அந்த சார்ந்திருந்தால் இவர்களுக்கு Auditor தொழில் மிக அற்புதமாக வரும். அதன் மூலம் ஒரு ஜீவனஸ்தானம் கிடைக்கும். நல்ல முறையில் ஒரு புகழ்பெற்ற ஆடிட்டராக வலம் வருவார். நன்றி, வணக்கம்.